நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளும் இணைந்து வரக்கூடிய இந்த ஒரு பொன்னான நாளில் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம், என்ன நட்சத்திர ராசி அமைகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை சனிமகா பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய அருமையான நாளில் பிறக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு இரவு பத்து மணி பதினாலு நிமிடம் முடிவடையும் வரை, இரவு பத்து மணி பதினாலு நிமிடம் முடிவடையும் வரை பூச நட்சத்திரம் கடகராசி வந்து இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு வந்து அமைகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹூ அல்லது ஹே அல்லது ஹோ அல்லது தா. ஹூ அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹச்யூ என்று ஆரம்பிக்க வேண்டும். ஹே அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹச்இ என்று ஆரம்பிக்க வேண்டும். ஹோ என்றால் ஆங்கிலத்தில் ஹச்ஓ என்று ஆரம்பிக்க வேண்டும். த அப்படின்னா டிஏ என்று ஆங்கிலத்தில் ஆரம்பிக்க வேண்டும். இந்த நான்கு எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களை பேர் வைத்து மனமகிழலாம். இரவு பத்து மணி பதினைந்து நிமிடத்திற்கு மேலே, இன்றைய நாள் இரவு பத்து பதினைந்து நிமிடத்திற்கு மேலே வர பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம் வருகிறது. ராசி வந்து கடகராசி, கற்கடக ராசி வந்து அமைகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா தீ அல்லது தூ அல்லது தே அல்லது தோ, இந்த நான்கு எழுத்துக்களில் ஆரம்ப எழுத்து வர மாதிரி வந்து பேர் வைத்து மனமகிழலாம். தீ அப்படின்னா ஆங்கிலத்தில் டிஹெச்ஐ குச்சி டி வரணும். தூ அப்படின்னா ஆங்கிலத்தில் டிஹெச்யூ வரணும். தே அப்படின்னா ஆங்கிலத்தில் டிஹெச்இ வரணும். தோ அப்படின்னா டிஹெச்ஓ வரணும். தா அல்லது வந்து அதாவது வந்து தீ அல்லது தூ அல்லது தே அல்லது தோ, இந்த நான்கு எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி ஏதாவது ஒரு எழுத்துக்களை பேர் வைத்து மனமகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பலனைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.